ஹாய், வணக்கம். இது உங்கள் தென்காசி SAARAL IAS ACADEMY. நிறைய பேர் வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிட்டு இருக்கிறீங்க. என்ன அனுப்புறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சார் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க, இந்த ஏஜ் லிமிட்ல நான் எலிஜிபிள் இருக்கலாம், நான் இந்த எக்ஸாமை எழுதிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மெசேஜ் அனுப்பிட்டே இருக்கிறீங்க. ஸோ இது நோட்டிஃபிகேஷன்ல இருந்து வந்த மெசேஜ். ஸோ கம்யூனிட்டி வைஸ் வந்து எப்படி அப்படின்றது. ஸோ நம்ம என்ன பண்ண போறோம்னா, எந்த இயர்ல இருந்து எந்த டேட்ல இருந்து எந்த மந்த்ல பிறந்தவங்க எந்த டேட் வரைக்கும் பிறந்தவங்க இந்த தேர்வுக்கு எலிஜிபிள் அப்படின்ற ஒரு வீடியோ தான் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, இந்த வீடியோல வந்து என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ இப்போ வயது எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, விண்ணப்பதாரர் ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று, அதாவது வரக்கூடிய ஜூலை மாசம் ஒன்னாம் தேதி அன்றுபடி அவங்களுக்கு இருபது வயது நிறைவுற்றதாகவும் முப்பது வயது நிறைவுற்றவராகவும் மற்றும் முப்பது வயது நிறைவு பெறாதவராகவும், அதாவது இருபது டு முப்பதுக்குள்ள அவங்களுடைய வயசு இருக்கணும் அப்படின்றத என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுபடி பாத்தீங்க அப்படின்னா இது பொது பிரிவினருக்கு. இதே வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் PC எம்பிசி அவங்களுக்கு தேர்ட்டி டூ வரைக்கும் எக்ஸ்ட்ரா ரெண்டு வருஷம் கொடுத்துருக்குறாங்க அந்த கொரோனா ரிலாக்ஸேஷன் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி எஸ்சி எஸ்சிஏ முப்பத்தி அஞ்சு, எஸ்டி வரைக்கும் முப்பத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்ஜெண்டருக்கு தேர்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க. ஆதரவற்ற விதவைகளுக்கு தேர்ட்டி செவன் கொடுத்துருக்காங்க. பட் முன்னாள் இராணுவத்திற்கு மட்டும் நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் என்ன செஞ்சிருக்கலாம் எலிஜிபிள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இருபது சதவீத ஒதுக்கீட்டுக்கானவர்களுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கும் அதே நாற்பத்தி ஏழு வருடம் கொடுத்துருக்காங்க. ஆனா அவங்களுக்கு மட்டும் ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு துரோகம். ஓகேவா? இவங்களுக்கு கொடுத்தது துரோகம் கிடையாது, நமக்கு கொடுக்காதது ஒரு பெரிய துரோகம். ஸோ அதை நம்ம ரிக்வஸ்டா கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அது வந்து ஒரு கேஸ் போட்டு வச்சு அந்த மாதிரி நோட்டிபிகேஷனை தடை பண்ணிடக்கூடாது. ஸோ தடை இல்லாத அளவுக்கு எந்த அளவுக்கு அதை ஒரு பெட்டிஷனாக கொடுத்து நம்ம அதை மாத்திரமோ நம்ம சைட்ல இருந்தும் அதை நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ இப்போ இந்த வயது முப்பத்தி ரெண்டு வயது இருக்கு இல்லையா? ஸோ முப்பத்தி ரெண்டு வயது அப்படின்றது ஒரு வருடம் ஃபுல்லாவே இருக்கும். ஸோ அதுல யாரெல்லாம் அந்த தேர்வுக்கு எந்த வயது எந்த மாதம் வரைக்கும் எலிஜிபிள் அப்படின்றத நம்ம நினைச்சலாம் அப்படின்னா தெளி தெளிவாக பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ பொது பிரிவினர் ஓசி கம்யூனிட்டி அப்படின்னா இருபது டு முப்பது இல்லையா? இந்த இருபது டு முப்பது அப்படின்றது ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு. ஸோ உங்க டேட் ஆஃப் பர்த் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜூலை மாதம் இரண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கு பின்னாடி நீங்க பிறந்திருக்கணும். ஸோ உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாவோ தொண்ணூத்தி மூணாவோ என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாவதா உங்களுடைய வருஷம், நீங்க பிறந்த வருஷம் இருக்கணும். அதே நேரத்துல ஜூலை இரண்டாம் தேதிக்கு பிறகு பிறந்தவங்களா இருக்கணும். ஜூலை இரண்டாம் தேதிக்கு முன்னாடி நீங்க பிறந்திருக்க கூடாது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாவது வருடம் ஜூலை இரண்டாம் தேதிக்கு பிறகு நீங்க பிறந்திருக்கணும். அதே நேரம் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் வருடம் ஜூலை மாதம் ஒன்னாம் தேதிக்கு முன்னாடி நீங்க என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா பிறந்திருக்கணும். அதாவது இது வரைக்கும் ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சும் எலிஜிபிள். ஓகேவா? ஸோ நீங்க ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சுல பிறந்திருந்தா நீங்க எலிஜிபிள் கிடையாது. ஸோ இது வந்து பொது பிரிவினர். ஸோ இது வந்து முப்பது வயசு, இது வந்து இருபது வயசு. ஸோ நீங்க வந்து ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சுல பிறந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா இருபது வயசு, இங்க பிறந்தீங்கன்னா முப்பது வயசு. இதுக்குள்ள இருக்கவங்க என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ அப்போ உங்களுடைய பொது பிரிவினராக இருந்தால் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு முன்னாடி அதுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த சப் இன்ஸ்பெக்டர் தேர்வுக்கு நீங்க விண்ணப்பிக்கலாம். ஓகேவா? அடுத்து PC, எம்பிசி, டிஎன்சி, பிசிஎம். ஓகேவா? PC, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி இருபது வயதுல இருந்து முப்பத்தி ரெண்டு வயது முதல், அதாவது நீங்க ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுக்கு பின்னாடி பிறந்திருக்கணும், ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு முன்னாடி நீங்க பிறந்திருக்கணும். அப்படி பிறந்திருந்தா நீங்களும் இந்த தேர்வுக்கு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா விண்ணப்பிச்சுக்கலாம். எங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுக்கு பின்னாடி ஜூலை மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து நீங்க உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இருந்துச்சு அப்படின்னா நீங்க விண்ணப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி வகுப்பை சார்ந்தவர்களுக்கு இருபது முதல் முப்பத்தைந்து வரைக்கும் வயது எலிஜிபிள் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த பிரிவினர் எப்படி செக் பண்ணிக்கலாம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பின்னாடி பிறந்திருக்கணும். அதே நேரத்துல ஜூலை இரண்டாம் தேதிக்கு பிறகு பிறந்திருக்கணும். ஜூலை இரண்டாம் தேதியோ இல்லை அதற்கு பின்னாரோ என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா பிறந்திருக்கணும். அதே நேரத்துல ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு முன்னர் என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா பிறந்திருக்கணும். அப்படி பிறந்திருந்தால் அவர்களும் இந்த தேர்வுக்கு விண்ணப்பித்துக் கொள்ளலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஆதரவற்ற விதவை இருபது முதல் முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் எலிஜிபிள் இருக்குது. ஸோ விதவைகள் யாரும் அப்ளை பண்றோம் அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுக்கு பின்னாடி பிறந்திருக்கணும். அதுவும் ஜூலை இரண்டாம் தேதிக்கு பிறகு என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு எண்பத்தி எட்டுலயே ஃபர்ஸ்ட் ஆறு மாசத்துல பிறந்திருக்க கூடாது, அடுத்த ஆறு மாசத்துலயுமே ரெண்டாம் தேதி அதுக்கப்புறமோ பிறந்திருக்கணும். அதே நேரத்துல ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு முன்னாடி என்ன செஞ்சிருக்க கூடாது அப்படின்னா பிறந்திருக்க கூடாது. ஸோ எல்லாத்துலயுமே இந்த ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சு வரும். காரணம் என்ன, அது வந்து பேசிக்கான அந்த இருபது வயசு, இது அதிகபட்சம் முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு அப்படின்ற அதிகபட்ச வயசு. இது வந்து பேசிக்கான இருபது வயசு இருபது வயசு இப்போ டிகிரி முடிச்சுட்டு வந்திருக்கேன் நான் அப்ளை பண்ணலாமான்னு கேட்டா டேட் ஆஃப் பர்த் ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு பின்னாடி இருந்துச்சுன்னா நீ அப்ளை பண்ணிக்கலாம். சொல்லப்படுது. அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு பின்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி ஆறோ ரெண்டாயிரத்தி ஏழோ இருந்தா அப்ளை பண்ண முடியாது. ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு முன்னாடி, இந்த ஒன்னு ஏழுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஜூன் மாசமோ மே மாசமோ ஏப்ரல் மாசமோ பிறந்தா நீ அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டா இருந்தா நீ வச்சுக்கலாம் அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி முன்னாள் ராணுவத்தினர், எக்ஸ் சர்வீஸ் மேன், ஓகேவா, அவங்களுக்கு நாற்பத்தேழு வயசு வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அதே ஜூலை மாதம் இரண்டாம் தேதிக்கு பின்னர் பிறந்திருக்கணும். ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜூலை மாசம் ஒன்னாம் தேதிக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். அப்படி பிறந்திருந்தா அவர்களும் இந்த தேர்வுக்கு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா விண்ணப்பிச்சுக்கலாம். இவங்க இந்த இவங்க மேல பார்த்த எல்லா கேட்டகரியுமே ஏதாவது ஒரு டிகிரியை என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா கம்பல்சரி வச்சிருக்கணும். ஸோ நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஆண்டு காலம் நம்ம எதிர்பார்த்து வெயிட் பண்ணி இப்பதான் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. பட் இதுல எல்லாருக்குமே என்ன பண்ணியிருந்துருக்கலாம் அப்படின்னா இந்த இருபத்தி நான்கு அப்படின்றத கொடுத்திருந்தா ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். பட் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு கொடுத்ததுனால நிறைய பேர் நிறைய மாணவர்கள் வந்து லாஸ்ட் டைம் கட் ஆஃப்ல விட்ட அந்த ஒரு ஒரு மார்க் அரை மார்க்ல விட்ட நிறைய மாணவர்கள் வந்து ரொம்ப வருத்தத்துல இருக்கிறாங்க. ரொம்ப சங்கடமா தான் நமக்கு இருக்கு. இப்ப நம்மளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து வரும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்தோம். பட் இது துறை ஒதுக்கீடுக்கு மட்டும் தான் வந்திருக்கு. இதையுமே நம்ம ஒரு ரிக்வஸ்டா எல்லாருமே ஒரு ரிக்வஸ்டா கேட்போம். எந்த அளவுக்கு நம்ம டிபார்ட்மெண்ட்ல கேட்க முடியுமோ கேட்போம். அதே மாதிரி நம்ம சிஎம் சார்ட்டையும் எந்த அளவுக்கு நம்ம ஏதாவது பெட்டிஷன் போட்டு கேட்க முடியுமோ அந்த அளவுக்கு கேட்போம். என்ன காரணம் அப்படின்னா இதை கொஞ்சம் நம்ம தவறா ட்ரீட் பண்ணி கேஸ் அந்த மாதிரி போறோம் அப்படின்னா இதுக்கு ஒரு முட்டுக்கட்டு போட்டது மாதிரி இருக்கும். அப்புறம் இன்னும் ஒரு ஆறு மாசம் ஏற்கனவே ஒரு கேஸ்ல தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அடுத்த வாரம் தீர்ப்பு வரப்போகுது. அந்த பணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான பணி இது வந்து அடுத்த மாசம் அடுத்த வாரம் தீர்ப்பு வரப்போகுது. ஸோ இதையும் நம்ம கொண்டு போய் முட்டி ஆஹ் இப்போ சந்தோஷத்துல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நம்ம கஷ்டப்படுத்திடக்கூடாது. ஆனா இந்த வேலையை பார்க்காம நம்ம இதை ஒரு சுமூகமாக அணுகி எப்படி ஒரு தீர்வு எட்டணுமோ அந்த மாதிரி எட்டுறதுக்கு எல்லாருமே ஒருங்கிணைத்து ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம். சரிங்களா? இந்த டேட்ல இருக்கிறவங்க இந்த தேர்வுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். கரெக்டா படிங்க. ரெகுலரா நம்ம இன்ஸ்டியூட்ல சப் இன்ஸ்பெக்டர் சம்பந்தமானவும் POLICE சம்பந்தமாகவும் நிறைய வீடியோஸ் கொடுக்குறோம். ஃபாலோ பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.